வணக்கம். அந்தமான் காங்கிரஸ் கமிட்டியின் பிரச்சார குழுவின் தலைவர் TAG Bhaskar அவர்கள் NH4 சாலை காணாமல் போய்விட்டதாக அதை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று பாரட்டாங் காவல் நிலையத்திலும் மற்றும் ரங்கத் காவல் நிலையத்திலும் ஒரு FIR பதிவு செய்துள்ளார். TAG Bhaskar அவர்கள் நேற்றைய தினம் ரங்கத்தில் NH4 சாலை பணிகளுக்காக ஒரு பெரிய மறியல் போராட்டம் ஒன்று செய்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. அதனைத் தொடர்ந்து இன்று பாராட்டாங் காவல் நிலையத்திலும் ரங்கத் காவல் நிலையத்திலும் NH4 சாலையை காணவில்லை, உடனே கண்டுபிடித்து கொடுக்கவும் என்று சொல்லி NH4 சாலையை காணவில்லை என்று ஒரு FIR பதிவு செய்துள்ளார். இந்த NH4 சாலை போர்ட் பிளேரிலிருந்து ரங்கத்துக்கு செல்லும் சாலையாகும். இந்த சாலை மிகவும் பழுதுபட்டு கிடக்கிறது. இந்த NH4 சாலைக்கு ஒதுக்கப்பட்ட பணமும் என்னவானது என்று அவர் கேட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து இந்த FIR பதியப்பட்டுள்ளார். இந்த FIR மூலமாக இந்த சாலையை பற்றி ஒரு கவன ஈர்ப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது. இது போன்ற நிறைய செய்திகளை நீங்கள் தினந்தோறும் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.